அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அனைவரிடமும் அனைவரையும் நல்லவனாகவே பார்க்க வேண்டுமா, கெட்டவனாக பார்க்கவே கூடாதா அப்படிங்கிறதுதான் கேள்வி. ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆனா அனைவரையும் நல்லவனாக தான் பார்க்கணும் என்பதுதான் உண்மை. அந்த உண்மையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறைவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விஷயத்துக்காக படைத்திருக்கிறான். அப்ப ஒவ்வொருவரையும் ஒரு ஒரு பர்பஸுக்காக, ஒரு நோக்கத்துக்காக படைத்திருக்கணும். நோக்கத்தை நம்ம பார்த்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, அதுதான் வந்து நல்லத்தனமா அப்படிங்கிறான். அந்த பார்க்காம நம்ம அங்கதான் நமக்கு பிரச்சனை வந்து. அது எப்படி பாக்குறது இருக்கிறதே, அந்த கெட்ட குணத்தை நான் ஆக வேண்டுமே, அது முட்டாள்தனம் இல்லையா அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்டா, இல்லப்பா அது முட்டாள்தனம் தான், அதுல உனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு வருது. என்ன சந்தேகம்னா, இப்போ வந்து ஒரு மளிகை கடை இருக்கு, இல்லைன்னா ஒரு பலசரக்கு கடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கடைக்குள்ளே நீங்கள் சென்று எனக்கு சிமெண்ட் ஒரு கிலோ வேணும், ஜல்லி ரெண்டு மூடை வேணும் அப்படின்னு கேட்க முடியுமா? அப்படி கேட்டா அவன் முட்டாள். அப்ப மளிகை கடைக்காரன்ட்ட போய் என்ன கேட்கணும்? மளிகை கேட்கணும். அரிசி, பருப்பு, கோதுமை, மசாலா ஐட்டங்கள் எதை கேட்டா அங்க கிடைக்கும். அதுவே ஹார்ட்வேர் கடையில போய் எனக்கு அரை கிலோ அப்படின்னா கிடைக்குமா? கிடைக்காது. ஆனா கேட்கிறவன் முட்டாள். அப்போ ஒவ்வொரு ஒரு கடை ஒரு பர்பஸுக்காக, ஒரு விஷயத்துக்காக திறக்கப்பட்டது. அப்போ ஒரு மளிகை கடை இருக்குன்னா அதோடைய நோக்கம் என்ன? அது ஒரு சர்வீஸ் சொசைட்டிக்கு பண்ணிட்டு இருக்கு. ஒரு முடிவற்ற கடை இருக்கு, அது ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கு. ஒரு டிவி ரிப்பேர் பண்ற கடை இருக்கு, ஒரு ஜவுளி கடை இருக்கு, இருக்கு. அப்போ ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு நோக்கத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றன இந்த சமுதாயத்திற்கு அப்படின்னு புரியுது. அப்ப அதை தான் நீங்க கொண்டுறேன். அதே மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கடை மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த கடையில என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும். கிடைக்காததை நாமளா சிந்திச்சுக்கிட்டு இது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அவன் வந்து முட்டாளு அப்படின்னு சொன்னோம்னா, அவன் நல்லவன் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா முட்டாள் யாருன்னா நம்ம தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர் வந்து ஒரு குணநலங்களோடு இருக்கிறார். இப்ப கஞ்சன்னு வச்சுக்கோங்களேன், மகா கஞ்சன்பா, அவன் யாருக்குமே ஹெல்ப் பண்ண மாட்டாமா அப்படின்னா அவன்கிட்ட இருந்து என்ன நாலேஜ் நம்ம எடுத்துக்கணுமோ? அப்ப அவன்கிட்ட போய் எப்படி பழகணும்னா, அவன்கிட்ட போய் ஏப்பா ஒரு நான் எனக்கு உயிர் போற ஸ்டேஜ் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பானா, அவன் தருவானா? தரமாட்டான். அது எப்படின்னா மளிகை கடையில போய் சிமெண்ட்டை கேட்கற மாதிரி அது கிடைக்காது. ஏன்னா அவன் இயல்புல அது இல்லை, கொடுப்பது என்பது அவன் இயல்புல இல்லை. அப்ப அவன் அந்த மளிகை கடையில போய் என்ன கேட்கணும்? மளிகை ஜாமான் கேட்கணும். அப்ப அவன்கிட்ட போய் என்ன கேட்கணும் அப்படின்னா, அப்ப எப்படி வந்து எனக்கு வந்து செலவு ஜாஸ்தி ஆகுது, செலவே பண்ணாம சிக்கனமாக இருப்பது எப்படி அப்படின்னு அவன்கிட்ட கேட்டோம்னா சூப்பரா ஆயிரத்தி எட்டு ஐடியா தருவான். சரியா? சோ அப்ப அப்ப அவனை நல்லவனா பாத்துறான், ஒரு கஞ்சனை நல்லவனா பாத்துடுறான். அப்ப எனக்கு ஆயிரத்தி எட்டு ஐடியா வருது, அஹ் நம்ம வந்து நம்ம என்ன பண்றோம், ஆயிரத்தி எட்டு ஐடியா வருது, அந்த ஐடியாவை யூஸ் பண்ணி நம்ம வந்து சிக்கனமா இருந்துக்கலாம். அப்ப அவனை நல்லவனா பாத்துடுறான். இல்ல நீ அவன்கிட்ட போய் எனக்கு ஐயாயிரம் ரூபா கொடு அப்படின்னா கஞ்சன்ட்ட போய் கேட்கறதுங்கிறது மளிகை கடையில போய் சிமெண்ட் கேட்கற மாதிரி கோளாறு நம்மகிட்ட. அப்ப இறைவன் எதற்காக படுத்திருக்கான்னா அவனை நான் என்னை பொறுத்த வரைக்கும் அவனை வந்து சிக்கனமாக பணமே செலவில்லாமல் ஒரு காரியத்தை எப்படி சாதிக்கணும் அப்படின்னு ஒரு திறமை அவன்கிட்ட இருக்கு. ஸோ அதனாலதான் அவன் கஞ்சனா இருக்கான் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. அதே மாதிரி இவங்க ரவுடிசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்ப பார்த்தா இப்போ பெரிய பெரிய ஆளுங்களே வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த ரவுடிகள் அப்படின்னு ஒரு கான்டாக்டை வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஒரு பர்பஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. ஸோ அவன்கிட்ட போய் எனக்கு தேவையானதை அங்க அவன் யூஸ் பண்ணி அவன்கிட்ட நம்ம வாங்கிக்கலாம். அந்த வேலையை அவன் தானே பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய வீட்டுல நான் என் நான் சொந்தக்காரன், சொந்த வீடு. ஒருத்தரே சொன்னார் சொந்த வீடு. ஆனா அங்க வந்து ஒருத்தர் வாடகைக்கு வர்றாரு. வாடகைக்கு வர்றாரு ரொம்ப தெளிவா உள்ள போய் உக்காந்துக்கிட்டு வாடகையை தராம வீட்டுக்காரனையும் வந்து திட்டிக்கிட்டு உன்னால முடிஞ்சதை பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டெல்லாம் காலி பண்ண முடியாது அப்படின்னு பயங்கரமா வந்து வீட்டையும் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு அவன் வந்து ஒரு தப்பான இருக்கிறான். அவன் பயங்கரமா பேசுறான். இவர் வந்து ஒண்ணும் பண்ண முடியல. என்னடா இவனை காலி பண்ணவும் முடியல, சம்பளம் வாடகையும் தர மாட்டேங்கிறான், இப்படியே என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் ஒருத்தர் ஐடியா தர்றாரு. இல்லைங்க, ஆஹ் நம்ம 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 ஏரியா அந்த பேட்டை ரவுடிங்க இருக்காங்கல்ல, ஒரு அமௌண்ட் கொடுத்தோம்னா அவனுங்க இதை செட்டில் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவனுக்கு பொதுவாகவே அந்த ரவுடிசம் அதெல்லாம் பிடிக்காது. சரி, இவனுக்கு இப்ப வேற வழி இல்லை. நேரம் அங்க போறாங்க. போன உடனே ஒரு அமௌண்ட் பேசுறாங்க. ஓகே சார், ப்ராப்ளம் இல்லை சார், நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. வித்தின் ஏ செகண்ட் அன்னைக்கு இரவு அவங்க நாலு பேர் வீட்டுக்குள்ள வர்றானுங்க, ஏதோ பண்றானுங்க. பண்ண உடனே அவரு நான் வீட்டை காலி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலி பண்ணிடுறாரு. அப்போ அந்த இப்பதான் அப்போ அதை அந்த ரவுடிசம் அப்படிங்கிறது தப்பா ரைட்டானா அதை எதுக்கு பயன்படுத்துறோம்னு பொறுத்து தான். ஸோ அப்போ வந்து என்னுடைய பொதுநலத்துக்காக நான் அதை பயன்படுத்தும் போது அது கண்டிப்பாக சரியாக படுகிறது. அப்ப அவன்கிட்டையும் வந்து நான் நல்லத்தனமா தானே, அப்ப நான் அவன்கிட்ட இதுதான் கிடைக்கும், அவன்கிட்ட இந்த நன்மை தான் கிடைக்கும்.
அந்த நீ வந்து மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இப்ப மளிகை கடையில வந்து கலப்படம் பண்ற மாதிரி மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது அதை, நான் வேற ஒரு சுயநலத்துக்காக. ஸோ ஒருவரிடம் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப எப்பேர் இப்போ வந்து பயங்கரமா கோபக்காரர் அப்படின்னா அந்த கோபம் சில இடங்களில் நமக்கு யூஸ் ஆகும். அப்ப அந்த மாதிரி இடத்துல அந்த அவரை அவரை கூப்பிட்டு கொண்டு அந்த கோபத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த மாதிரி நீங்க வந்து ஒவ்வொருவரும் ஒரு விஷயத்துக்காக படைத்திருக்கிறார்கள், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அதான் புருஷன்ட்ட, புருஷன் ஒரு யூனிக், புருஷனுக்கு ஒரு தனித்தன்மை இருக்கும். அவர் மளிகை கடைக்காரனா இருக்கலாம் நமக்கு வாய்ச்ச புருஷன். அப்ப அவர்கிட்ட வந்து அரிசி பருப்பு தான் கிடைக்கும், அவர்கிட்ட வந்து சிமெண்ட்டு பீரு பிராந்தி எல்லாம் கிடைக்காது. இந்த அம்மா என்ன பண்ணும், இவன் நினைச்சதை கொண்டு போய் அங்க கேட்கும். அம்மா நீ நினைச்சதை கேட்கறதுக்கு யார்கிட்ட கேட்கணும்? அது இருக்கிறவன்ட்ட தானே கேட்கணும். இப்ப நமக்கு வாய்ச்ச மளிகை கடைக்காரன்ட்ட போய் நீ வந்து சிமெண்ட் வேணும், எனக்கு வந்து பீர் வேணும் அப்படின்னா முடியுமா? அப்ப என்ன பண்ண, அவன் கெட்டவன். எப்ப கெட்டவனாறான்? கேட்டான் தரல, அவன் கெட்டவனாகி விட்டான். அப்போ கே அவன் கெட்டவனே இல்லை, நல்லவன் தான். அப்ப எல்லோரிடமும் ஒரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மை இந்த சமுதாயத்துக்கு பயன்படுகிறது. அந்த தன்மையை நான் விருப்ப வெறுப்பு இல்லாம என்னுடைய கருத்தை அங்க திணிக்காம அந்த தன்மை நான் இந்த சமுதாய நலனுக்காக எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் சுயநலம் இல்லாமல் அந்த தன்மையை நான் பயன்படுத்தி கொண்டால் அப்போது அப்படி ஒரு அப்படி இருக்கும் ஒருவன் எல்லோரையும் நல்லா தான் பார்ப்பான். ஸோ இவர் இந்த இந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ல இருக்கிறாரா, ரைட்டு, இது நம்ம ஒரு இடத்துக்கு பயன்படும், அதை நம்ம அங்க யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, நமக்கு வந்து சில பிடிக்காதது பிடிச்சது அப்படின்னு நாளை வச்சுக்கிட்டு அங்க போய் அவர் இது அவனுடைய தன்மையே குறை சொல்லிடுறது. அவன் தன்மை அதுதானே, அதுதான் நாயினா நன்றியை தான் வெளிப்படுத்தும், மாடுன்னா பாலை கொடுக்கும், அமைதியா இருக்கும். அப்ப எல்லாரும் நாய் எதுக்கு பயன்படுத்துறோம்? நாயை வந்து வேட்டையாடுறதுக்கும், அஹ் போலீஸ்காரர் வந்து மோப்பம் பிடித்து அந்த திருடனை பிடிப்பதற்கும் நாயை பயன்படுத்துறாங்க. அவன் அவன் கண்ணுக்குட்டியை கூட்டு போய் திருடனை புடினா பிடிக்குமா? அப்ப என்ன அர்த்தம்? அப்ப எதர் அப்போ எல்லாமே நல்லதுதான். அப்ப நீ வந்து கண்ணு இவன் என்ன பண்ணுவான், நம்மாளு மாட்டை கூட்டு போய் திருடனை பிடிக்கணும், மா மாடு அசமந்த மாதிரி அது பாட்டு நிற்கும். உடனே இது வேலைக்காகாது, மோசக்காரன், இவன்லாம் எதுக்கு நாட்டுல அப்படின்னு அவனை திட்டிக்கிட்டே இருப்பான். ஏன்னா அவனையும் பால் மாட்டை போய் பாலை தானே எதிர்பார்க்க முடியும், காளை மாட்டை உழைப்பை எதிர்பார்க்க முடியும், நாயிட்ட நன்றி எதிர்பார்க்க முடியும், அதாவது ஒரு காவலை காவல் காக்கிறதை எதிர்பார்க்க முடியும். அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தன்மைக்கு இருக்கிறான், அதை மட்டும் பார்த்தா போதும். அப்ப நாய் வந்து குலைச்சிட்டே இருக்கு, நாய் வந்து ஆஹ் கோபமாக இருக்கிறது, அது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி மாடு அமைதியா கம்முனே உட்காந்துருக்கு, ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அதுட்ட போய் நாயிட்ட இருக்கிற தன்மையெல்லாம் எதிர்பார்த்துட்டு மாடை குற்றம் சொல்லிட்டு இருந்தோம்னா முடியாது. அப்போ ஒவ்வொருவரும் ஒரு தனித்தன்மையில் இறைவன் ஈ சுண்ணி சுண்ணிக்கு அவனே சொல்லியிருந்தான். அப்படி படைக்கப்பட்ட தான் அதை புரிந்து கொண்டு அவரிடம் அந்த தனித்தன்மையை இந்த சமுதாயத்துக்கு விருப்ப வெறுப்பு இல்லாமல் எப்படி பயன்படுத்துவதுன்னு ஒரு நோக்கம் வந்துட்டாலே அவன்கிட்ட போய் கேட்டான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஒவ்வொருத்தரும் நீ என்னப்பா பாக்குற, அவன்கிட்ட இருக்கிற தனித்தன்மையை சுதர்மத்தை பார்க்கிறேன், அதை நன்மைக்கு பயன்படுத்தி கொள்கிறேன்னு சொல்லிட்டாலே அவன் நன்மையை மட்டும்தான் பாக்குறான். இப்ப எவன் வந்து கெட்டவனா பாக்குறான்னா அவன் சொரூபத்திலே இல்லை. சோ அவன் சொரூபத்துல இல்லாத ஒண்ணு நான் அவன்கிட்ட எதிர்பார்க்கிறேன். அப்ப இல்லாத ஒண்ணு எதிர்பார்க்கும் போது அது அங்க தப்பா தானே இருக்கும். அப்ப அது எதிர் அப்ப நம்ம எதிர்பார்த்தது நம் தவறு. சோ அவன்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு புரிந்து கொண்டாலே எல்லோரையும் நல்லவர்களாக பார்த்துடலாம் என்பது என்னுடைய பதில்.